Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Bee Job அப்படிங்கிற ஒரு ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட கான்செப்ட் வந்து GMR அப்படிங்கிற ஆப் வந்து எல்லோரும் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த கான்செப்ட் தான். இதில் என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னா, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு ஆட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 15 செகண்ட் ஆட் வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது, விட்ரா பண்ணுற மெத்தட் எப்படி, நெக்ஸ்ட்டு ரெஃபரல் அமௌண்ட் எப்படி வரும், உங்களோட பிளான் டீட்டெயில்ஸ் அமௌண்ட் எவ்வளோ, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் பிளான் டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஃப்ரீ டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஜீரோ பிளான். ஓகேவா? ஃப்ரீ பிளான் வந்து 10 டாஸ்க் இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கு வந்து 5 ரூபா. ஓகேவா? மொத்தம் 50 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 50 ரூபா வரும். இதோட வேலிடிட்டி எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டால் 3 நாளைக்கு மட்டும்தான். 3 நாளுக்கு அப்புறம் அந்த வேலிடிட்டி முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 3 நாளைக்கு ஃப்ரீ பிளான் பார்த்துக்கலாம். இதே இது நீங்கள் டேரெக்டாக VIP 1 390 ரூபா பிளான் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ரீ டாஸ்க் வராது. ஓகேவா? நீங்கள் ஃப்ரீ டாஸ்க் பார்த்துட்டு அதுக்கப்புறமா 390 பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து டேரெக்டாகவே 390 பண்ணுறேன் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஜீரோ பிளானில் வந்துட்டு 10 டாஸ்க் இருக்கும். எல்லாமே 10 டாஸ்க்கு தான். ஓகேவா? அந்த 10 டாஸ்க்கில் ஒரு டாஸ்க்கு 15 செகண்ட் தான் ஓடும். ஸோ டக்குன்னு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? ஒரு டாஸ்க்குக்கு 5 ரூபா வரும். ஓகேவா? 10 டாஸ்க்குக்கு 50 ரூபா ஆச்சு ஒரு நாளைக்கு. 3 நாளைக்கு 150 ரூபா வரும். ஓகேவா? ஃப்ரீ டாஸ்க்கில் நம்மளுக்கு 150 ரூபாய் இதில் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதே இது 390 ரூபா நீங்கள் மினிமமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து 10 டாஸ்க், ஒரு டாஸ்க்குக்கு வந்து 10 ரூபா வரும். 100 ரூபா, 10 டாஸ்க்குக்கு வந்து 100 ரூபா ஆச்சு. ஓகேவா? இதோட வேலிடிட்டி எத்தனை நாளைக்கு அப்படின்னா 5 நாளைக்கு. அப்போது 500 ரூபா வரைக்கும் நம்ம இதில் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா நெக்ஸ்ட் பிளான் போட்டுக்கலாம். VIP 2க்கு வந்து இதில் 1800 ரூபா போட்டிருக்காங்க. பட் VIP 2க்கு வந்து 1480 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் 10 டாஸ்க் வரும். ஓகேவா? ஒரு டாஸ்க்குக்கு இதில் வந்து 6 ரூபா கொடுப்பாங்க. 10 டாஸ்க்குக்கு 60 ரூபா ஆச்சு. இதோட வேலிடிட்டி எவ்வளோ நாள் கேட்டால் 1 இயர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 365 நாள் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஆப் வந்து 365 நாள் போகாது. ஓகேவா? ஸோ ஒரு சில ஆப் வந்து இந்த மாதிரி கான்செப்ட் ஆப்பு போயிருக்கு. ஓகேவா? பட் GMRலாம் இப்போ பார்க்க போனால் ஒரு 6 மந்த்ஸ் 7 மந்த் ஆகுது. ஸோ இந்த ஆப் எவ்வளோ நாள் போகும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த ஜீரோ பிளான் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 390 இல்லை அந்த 1480 ரூபா. ஓகேவா? ஸோ அந்த VIP 2 இது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் வேணாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் 10 டாஸ்க் வரும். ஓகேவா? இன்வெஸ்ட் பண்ணாமல் 10 டாஸ்க் பார்த்துக்கலாம். ஒரு டாஸ்க்குக்கு 5 ரூபா வரும். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக. ஓகேவா?
மொத்தம் 50 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 50 ரூபா வரும். இதோட வேலிடிட்டி பார்த்தோம்னா 3 நாளைக்கு, ஓகேவா? ஸோ இதே இது நீங்கள் 390 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் 10 டாஸ்க் வரும். ஒரு டாஸ்க்குக்கு 10 ரூபா. எத்தனை நாளைக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா 5 டேஸ் வரும், ஓகேவா? மொத்தம் 500 ரூபா வரும், ஓகேவா? இதில் மினிமம் விட்ரா பார்த்தீங்கன்னா 100 ரூபா இருந்துச்சுன்னா விட்ராவல் பண்ணிக்கலாம். டேக்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் 100 ரூபா விட்ரா கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே உங்களுக்கு 100 ரூபா ரிசீவ் ஆயிரும், ஓகேவா? இதே இது விஏபி 2னா இதில் 1800 ரூபா கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ 1480 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கு வந்து 6 ரூபா வரும், ஓகேவா? இதுலேயும் 10 டாஸ்க் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு 60 ரூபா வரும். இதோட வேலிடிட்டி வந்து 1 இயர், ஓகேவா? ஸோ இதுக்கு கீழே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இதோட பிளான் டீட்டெயில்ஸ் இதுதான், ஓகேவா? ஸோ இதில் வந்து இப்போ நான் இருக்கிற லெவல் வந்து விஏபி 2ல் இருக்கேன், ஓகேவா? இந்த 1480 ரூபாயில் நான் இருக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து காட்டுது 1480 ரூபான்னு, ஓகேவா? ஸோ இதோட பிளான் டீட் எனக்கு வந்து எக்ஸ்பீரி ஆகிற டேட்டும் இதில் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? டாஸ்க் எத்தனை டாஸ்க்குனா 10 டாஸ்க் வரும் எனக்கு, ஓகேவா? நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதிலே மென்ஷன் ஆயிரும். இப்போ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 0 இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜாயின் now கொடுத்துக்கலாம், ஓகேவா? இதே இது 390 ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் 390 ரூபா ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஜாயின் now கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆட் வாட்ச் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? Bee Job ஆப்பில் வந்து பிளான் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம், ஓகேவா? என்ன பிளான்லாம் இருக்குன்னா 0 பிளான் இருக்குது. நெக்ஸ்ட்டு 390 ரூபாய்க்குள்ளது இருக்குது. அது ஒரு 5 நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு 1480 ரூபாய் இருக்குது. அது 365 நாள் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? 0 பிளானில் வந்து 3 நாளைக்கு மட்டும்தான். ஒரு பிளானுக்கு வந்து ஒரு டாஸ்க்குக்கு வந்து 5 ரூபா வரும். 10 டாஸ்க் வரும், ஓகேவா? ஒரு நாளைக்கு 50 ரூபா, 3 நாளைக்கு 150 ரூபா வரைக்கும் வரும், ஓகேவா? இதே இது 390 ரூபா போடுறீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்குக்கு வந்து 10 ரூபா, 10 டாஸ்க் வரும். ஒரு நாளைக்கு 100 ரூபா வரும், ஓகேவா? 5 நாள் வேலிடிட்டி 500 ரூபா வரும். நீங்கள் 390 ரூபா போட்டிங்கன்னா டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? ப்ளஸ் இதில் வந்துட்டு நம்மளுக்கு ஜாயினிங் போனஸாக ஒரு 65 ரூபா கொடுத்துருவாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு விஐபி 2வா இப்போ 1480 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்குக்கு வந்து 6 ரூபா வரும். மொத்தம் 10 டாஸ்க் வரும். 10 டாஸ்க்குக்கு ஒரு நாளைக்கு 60 ரூபா, ஓகேவா? இதோட வேலிடிட்டி பார்த்தோன்னா 365 நாள் கொடுத்துருக்காங்க. இதே இது 4800 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்குக்கு வந்து 16 ரூபா, ஓகேவா? 10 டாஸ்க் வரும். ஒரு நாளைக்கு 160 ரூபா வரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் ரெஃபரல் அமௌண்ட் எப்படி வரும் அப்படின்னா இப்போ நீங்கள் 390 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் 10% உங்களுக்கு கீழே ஃப்ரெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறாங்கன்னா 10% வரும், ஓகேவா? 39 ரூபா வரும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு டேரெக்டாக ஆட் ஆகாது, ஓகேவா? இதில் ஹோம் பேஜில் போனீங்க அப்படின்னா இதில் ரெஃபரல் ரிவார்டு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகாது. ஸோ இதில் எப்படி ஆட் ஆகும் அப்படின்னா இதில் ரெஃபரல் ரிவார்டு அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் காமிக்குது பாருங்கள், உங்களோட அதாவது 390 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 10% வரும். உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறாங்கன்னா செகண்ட் லெவலில் வந்து 5% வரும், தேர்ட் லெவலில் 1% வரும், ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு இப்போ 390 ரூபானா 39 ரூபா ஆட் ஆகும், ஓகேவா? அந்த ஆட் ஆகுறது எதில் ஆட் ஆகும் அப்படின்னா இந்த 100 ரூபா இப்போ இதில் வந்து காட்டுதுல, டோட்டல் ரிவார்டு 100 ரூபா வந்ததும் இதில் நம்ம சக்ஸஸ் கொடுத்து எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ரிவார்டு எவ்வளோ வந்த பிறகு எடுக்க முடியும் அப்படின்னா 900 ரூபா வந்தால் தான் நம்ம இதில் வந்து ரிசீவ் கொடுத்து எடுக்க முடியும், ஓகேவா? நம்மளோட டெய்லி இன்கம் ரெஃபரல் அமௌண்ட் வந்து இதில் ஆட் ஆகிட்டே இருக்கும் பர்சன்டேஜ் லெவலில், ஓகேவா? ஸோ கம்ப்ளீட் ஆன பிறகு தான் நம்ம ரிசீவ் கொடுக்க முடியும். இந்த ஆப்பில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மேலேயே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இப்போ 635 ரூபாய் இருக்குது. இதில் 100 ரூபா வந்து நம்ம கிளைம் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ பேலன்ஸ் வந்து 535 ரூபாய் இருக்குது. பட் இதை வந்து நம்ம எடுக்க முடியாது. இது வந்து லெவல் வந்து 900 ரூபாய் வரைக்கும் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க ரெஃபரல் அமௌண்ட், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் டாஸ்க் எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் 390 ரூபாயில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, 1480 ரூபாயில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஜீரோ பிளானில் இருக்கீங்க அப்படின்னாலும் இதில் வந்து டூ ரிசீவ் the task அப்படின்னு இருக்கு பாருங்க சைடில். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் நம்மளுக்கு எத்தனை டாஸ்க் வரும்? ஒரு நாளைக்கு 10 டாஸ்க் வரும், ஓகேவா? இந்த 10 டாஸ்க்குக்கு நம்ம இதில் ரிசீவ் கொடுத்துக்கணும். இதில் இப்படி ரிசீவிங் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட்டிங் அப்படின்ட்டு ஆகும், ஓகேவா? இதில் இப்படி ரிசீவிங் அப்படின்ட்டு ஒரு 10 டாஸ்க் வந்து ரிசீவ் கொடுத்துக்கணும், ஓகேவா? இதில் ரிசீவ் கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? இதில் ரிசீவ் கொடுத்துட்டு நம்மளோட டாஸ்க் பேஜ் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 10 டாஸ்க் வந்து இப்போ ரிசீவிங் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளோட டாஸ்கில் போய் ஆட் ஆயிரும், ஓகேவா? இதில் வந்து உங்களுக்கு மென்ஷன் ஆகும். இது வந்து இப்போ நான் VIP 2ல் இருக்கேன். ஒரு நாளைக்கு 6 ரூபா வரும், 15 செகண்ட் ஆட் ஓடும், ஓகேவா? ஒரு 10 டாஸ்க் மட்டும் தான் நம்ம ரிசீவிங் கொடுக்க முடியும், ஓகேவா? ஸோ இப்போ எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா இதில் my task அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா டூயிங் அப்படின்ட்டு காமிக்கும், ஓகேவா? ஸோ இதில் வந்து வாட்ச் now அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இதில் ப்ளே பண்ணணும். இதில் ப்ளே பண்ணணுன்னா இந்த இடத்துல வந்து டைமிங் ஓடும், கரண்ட் செகண்ட் சொல்லிட்டு, ஓகேவா? இதில் வந்து 15 செகண்ட் ஆனதும் நம்மளுக்கு வந்து இதில் சப்மிட்டிங் அப்படின்னு வந்துடும். அவ்வளோதான், சக்ஸஸ் அப்படின்ட்டு வந்துருச்சுலா. இந்த மாதிரி வந்து நம்ம அந்த 10 டாஸ்க்கையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டூயிங்கில் வந்து நம்ம 10 டாஸ்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேவா? இப்போ வந்து கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறதுல வந்து நம்மளுக்கு மென்ஷன் ஆயிரும். ஸோ இன்றைக்குள்ள டாஸ்க் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேவா? மீ பேஜில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஓகேவா? நம்மளுக்கு வந்து ஒரு ஆடுக்கு வந்து 6 ரூபா. ஸோ அப்படின்னு சொன்னால் நான் 10 ஆடு பார்த்துட்டேன். ஸோ இப்போ 60 ரூபா நம்மளுக்கு வந்து வேலெட்டில் ஆட் ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ இதே இது நீங்கள் 390 ரூபாயில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆடுக்கு 10 ரூபா வரும், 10 ஆடு வரும், ஓகேவா? ஒரு நாளைக்கு 100 ரூபா வரும். பட் அது வந்து 5 நாளைக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட் இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் my wallet அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ரீசார்ஜ் ஆப்ஷன் இருக்கும், ஓகேவா? இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம என்ன அமௌண்ட் இப்போ 390 பண்ணுறீங்க அப்படின்னா 390ன்னு போட்டு ரீசார்ஜ் now அப்படிங்கிறத கொடுத்துடணும்.
இதில் வந்து நீங்கள் என்ன சேனலில் பே பண்ணுவீங்களோ அதில் வந்து பேமெண்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும், ஓகேவா? ஸோ வேலெட்டில் ஆட் ஆனோன்னே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பிளான் வந்து பண்ணுறீங்களோ அதை வந்து பை பண்ணிடணும், ஓகேவா? விஐபி கீழே அப்படி இருக்கும், விஐபின்னு இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு ஜாயின் now அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வேலெட்டில் வந்து நீங்கள் வந்து டெய்லி இந்த ஆட் பார்க்குற மாதிரி ஆட் ஆயிரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுங்கிறது சொன்னாலும் அதே மெத்தடில் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும், ஓகேவா? இதில் வந்து மினிமம் விட்ராவல் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். இதில் மினிமம் விட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய் இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களோட பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட நேமு, அப்புறம் உங்கள் bank account number, bank details எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? மினிமம் விட்ராவல் 100 ரூபாய் இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம், டேக்ஸ் எதுவும் பிடிக்க மாட்டாங்க, ஓகேவா? இதில் செலக்ட் விட்ராவல் மெத்தட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி உங்கள் பேங்கை ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து விட்ரா பண்ணுறீங்க அப்படிங்கிறத விட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஓடிபி கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி போகும். அதை போட்டிங்க அப்படின்னா உங்களோட பேமெண்ட் வந்து ப்ராசஸிங் ஆயிரும், ஓகேவா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து லிங்க் ஷேர் பண்ணோம் அப்படின்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதில் போய்ட்டு உங்களோட லிங்க் வந்து காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதில் கஸ்டமர் சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதாலும் சரி, விட்ரா பண்ணுறாலும் சரி, மை வேலெட்டில் போய்ட்டு பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் உங்களோட டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது மை டாஸ்க்கில் போனால் ஃபஸ்ட்டு ரிசீவ் கொடுத்துட்டு ரிசீவ் the டாஸ்க்னு இருக்கலாம். ஸோ இதை கொடுத்துட்டு 10 டாஸ்க் வந்து ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், விட்ராவல் எவ்வளோ மினிமம் விட்ராவல் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? கீழே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நிறைய ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே குரூப்பில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.